மயங்கி விழுந்த கங்கை அமரன் திடீரென உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதி. கோலிவுட் திரையுலகில் பன்முக திறமையாளராக இருக்கும் கங்கை அமரன் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவின் உடன் பிறந்த சகோதரர் கங்கை அமரன் தன்னுடைய அண்ணன் இளையராஜாவை போல் இவரும் தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்களுக்கு இசையமைத்து பிரபலமானார். அதேபோல் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர், பின்னணி இசை பாடலாசிரியர், பாடகர் என பன்முக திறமையாளராகவும் அறியப்படுகிறார். இவர் மேலும் 50க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ள கங்கை அமரன் சிறந்த இயக்குநராகவும் அறியப்படுகிறார். இவருடைய இயக்கத்தில் வெளிவந்த பல படங்களும் ஹிட்டும் கொடுத்துள்ளது. அது மட்டுமல்லாது இந்நிலையில் கங்கை அமரன் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது இவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது சிவகங்கை அருகே படமாக்கப்பட்டது. இந்த படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது திடீரென உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட கங்கை அமரன் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதைத் தொடர்ந்து படக்குழுவினர் அவரை மதுரை அருகே உள்ள மானாமதுரை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த தகவல் அறிந்து வெளியாகியுள்ளது. மேலும் கங்கை அமரனுக்கு என்ன பிரச்சனை என்பது குறித்து எதுவும் வெளியாகவில்லை. ரசிகர்கள் பலரும் இவர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றனர். கங்கை அமரனின் மூத்த மகனான வெங்கட் பிரபு தற்பொழுது தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்கள் ஒருவராகவும் இருக்கிறார். இவருடைய இயக்கத்தில் கடைசியாக தளபதி விஜய் நடித்த கோட் திரைப்படம் வெளிவந்திருந்தது. இந்நிலையில் தற்பொழுது இவருடைய இளைய மகனான பிரேம்ஜி அவர்களுக்கும் சமீபத்தில் தான் திருமணமும் நடந்தது. இதனையும் தொடர்ந்து தற்பொழுது அப்படி கங்கை அமரன் அவர்களுக்கு உடல்நலக்குறைவால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் செய்தி அவருடைய குடும்பத்தாருக்கும் ரசிகர்கள் மத்தியிலும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamilும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.